ரயில் பயணத்தின் போது மக்கள் தங்களுடைய மதிப்புமிக்க பொருட்களை மறந்தும் வந்து ரயிலே விட்டுருவாங்க. இதில் ஸ்மார்ட் போன்கள் உட்பட பல பொருட்களும் இதில் அடங்கும் அப்படின்னு சொல்லலாம். railway புதிய வசதி ஒன்றையும் இப்போ உருவாக்கியிருக்காங்க. காரணம், நிறைய மக்கள் அவங்களுடைய பொருளை railway ல மிஸ் பண்ணிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அப்படிப்பட்ட தப்புகள் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவே இந்த ஒரு விஷயத்தையும் பண்ணியிருக்காங்க. அதாவது ரயிலில் நீங்கள் பயணம் செய்கிறீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். railway ல புதிய ஆன்லைன் சேவை ஒன்றையும் தொடங்கியிருக்காங்க. இந்த சேவையினுடைய உதவியுடன் ரயிலில் ஸ்மார்ட் போன்கள் போன்ற மதிப்புமிக்க பொருட்களை நீங்கள் இழக்கும் அல்லது விட்டு செல்லும் பட்சத்தில் அப்படி வந்துட்டு உங்களுடைய பதற்றத்திலிருந்து உங்களை விடுபடவே இந்த ஒரு விஷயமும் railway பண்ணியிருக்காங்க. ரயிலில் லக்கேஜ்களை விட்டு சென்றால் அதை கண்டுபிடிக்க railway ல பயணிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகிறாங்க. ரயில் நிலையங்கள் முழுக்க நிறைய இடங்கள்ல அந்த ஒரு பொருளை தேடியும் வந்துட்டு மக்கள் ரொம்பவே சிரமப்படுறாங்க. இத்தகைய சூழ்நிலை பெரும்பாலான மக்கள் இழந்த பொருட்களை வந்துட்டு மறக்கவே விரும்புகிறாங்க. காரணம், அவங்களுக்கு அந்த ஒரு பொருள் ரொம்பவே எமோஷ்னலாகவும் கனெக்ட் ஆயிருக்கும். இருப்பினும் இப்போது இந்த ஒரு தப்பு நடக்கக்கூடாது அப்படின்றதுனால இந்திய ரயில்வேவினுடைய மேற்கு பிரிவு ஆன்லைன் போர்ட்டல் ஒன்று வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதிலிருந்து ரயில் பயணிகள் தங்களுடைய தொலைந்து போன லக்கேஜுகளை ஆன்லைன்லேயே கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆபரேஷன் அமினாட்டின் கீழ் ரயில்வேவினுடைய ஆர்பிஎஃப் பணியாளர்கள் தொலைந்து போன லக்கேஜினுடைய புகைப்படத்தை கிளிக் செய்து தங்களுடைய பிரிவில் வந்து சமர்ப்பிப்பாங்க அப்படின்னும், மேற்கு பிரிவு, மும்பை மத்திய பிரிவு, வதோதரா பிரிவு மற்றும் அகமதாபாத் பிரிவு, ரத்லாம் பிரிவு மற்றும் ராஜ்கோட் பிரிவு, பாவ்நகர் பிரிவு என பல மண்டலங்களாக பிரித்து தொலைந்து போன லக்கேஜ்களை பெறுகிறதுக்கு இந்த ஒரு விஷயங்கள் வந்துட்டு முன்னெடுப்பு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முதல்ல நீங்கள் இழந்த பொருட்களை பெற நீங்கள் வந்துட்டு அப்படி W W W dot Indian railways dot government dot in இந்த ஒரு வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்துட்டு அதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ்லாம் வந்து செக் பண்ணணும். அதே போல் இதற்கு பிறகு நீங்கள் உங்களுடைய துணை பிரிவுக்கு வந்து செல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் அந்த பிரிவில் தொலைந்து போன பொருட்களுடைய அனைத்து விவரங்களுமே இந்த ஒரு ஆன்லைன் போர்ட்டலில் அப்டேட் பண்ணிடுவாங்க உடனுக்குடன் அப்படின்னும், பொருட்கள் நீங்கள் தொலைந்ததும் இதில் என்ன விஷயங்கள் இருக்குது, மேலும் உங்களுடைய பொருட்கள் தொலைந்ததை நீங்கள் ஒரு கம்ப்ளைண்டாகவும் கொடுக்கணும். அதே போல் உருப்படியை யார் வந்துட்டு சமர்ப்பித்திருக்காங்க, அந்த பொருளுடைய விலை என்ன, அதே போல் தொலைந்து போன பொருளுடைய ஆன்லைனில் இது ஏலம் பட விட்டதா அல்லதா அப்படின்ற மாதிரி பல தகவல்களை நீங்கள் இந்த ஆன்லைன் போர்ட்டல்லே பெற முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஏதாவது பொருட்கள் வந்து நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக வந்துட்டு இந்த ஒரு போர்ட்டல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல முன்னெடுப்பை railway செய்திருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Thagaval Media சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.